வணக்கம். Moral of the story, ஒரு சுயநலம் பொதுநலம் பற்றி ஒரு கதையை பார்க்கலாங்க. சரி, ரெண்டு விவசாயிகள் இருந்தாங்க. ரெண்டு ரெ- ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் நிலத்தை நெ- நிலத்தை சேர்ந்தவங்க தான். ஓகேங்களா? அதில் ஒருத்தர் நல்லவர், ஏ ஏ ரொம்ப நல்லவர். பி கொஞ்சம் சுயநலம் பிடிச்சவர். கெட்டவர்னு சொல்ல முடியாது இப்போ. ஓகே, இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு அப்படி தானே இருக்குது. கொஞ்சம் சுயநலம் பிடிச்சவர். சரி, ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு முறை டவுனுக்கு போயிருக்காங்க. அப்போ டவுனுக்கு போகும்போது அங்கே வந்து அவங்க ம், போன இடம் வந்து சூரியகாந்தி விதை நெல் வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. அப்போது அங்கே ஒருத்தர் சொன்னார், இது வந்து ம், வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு விதை, இவ்வளோ தான் இருக்குது, மொத்தமாக ஒரு ரெண்டு ஏக்கரு ம- ரெண்டு ஏக்கருக்கு மேலே மட்டும்தான் போட முடியும், அதுக்கு மேலே அவ்வளோ அவ்வளோதான் இருக்குது, மொத்தமாக இவ்வளோ தான் இருக்குது, வேணும்னா வாங்கிங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தாங்க. ஆஹ் வாங்கிட்டு வந்தோடனே அவங்க அவங்களோட நெ நெ- நிலத்துல விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க நிலத்துல விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன நடந்ததுன்னா, அந்த விதை வந்து இவங்க விதைப்புக்கும் மேலே மீந்துடுச்சு. ஓகே, ஸோ அந்த ஏ நல்லவர் என்ன பண்ணாரு, சரி இந்த மீந்த விதையை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓகே வச்சிருந்தாலும் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவருடைய அவருக்கு பக்கத்தில், அவருக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டு, அதில் அவருக்கு ரைட் அண்ட் ஃப்ரண்ட் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டாரு. இதை நீங்கள் விதைங்க, இது மாதிரி நல்ல விதையா நல்ல மகசூல் வருமான்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நம்ம பி சுயநலவாதி, அவரு ஆ அவனுக்கு ஏன் நான் கொடுக்கணும், அவனும் சம்பாதிச்சிட்டான்னா நான் இதுவாயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் விதைச்சது போக மிச்சம் மிச்ச விதையை அவர் பத்திரப்பத்தி வெடிச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டாங்க. வழக்கம் போல் விவசாயம் முடிஞ்சு அறுவடை அறுவடை நாள் அறுவடை நாள் நடக்கும்போது தான் தெரிஞ்சுது, ஆம், இந்த ஏவோட ஏவோட இது வந்து நல்ல மகசூல் கிடச்சிருக்கு, சூரியகாந்தி விதைகள் வந்து நல்ல தரமாக வந்திருக்கு. பி போய் பார்த்தா மகசூல் ஓகே, ஏவோட கம்மி தான் மகசூல், தரமும் ஏவோட கம்மி தான். ஒன்றும் புரியல இவருக்கு, என்னடா இது ஒரே விதையை தானே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது விஷயமா ஒன்றும் புரிய ஒன்றும் புரியாம ஏன்கிட்ட வந்து கேட்டால் அவன் என்ன சொன்னான்னா, ஏன் ஒன்றும் இல்லைப்பா, மீந்தது மீந்தது பக்கத்து கழனிக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு மேலே அவன் எதுவும் சொல்லலை. ஆனால் இது சம்மந்தமாக அவனுக்கு ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிட்டு ஊரில் ஒரு பெரிய மனுஷர்கிட்ட போய் இந்த விஷயத்தை வந்து சொன்னான். இது மாதிரி ஆஹ், ரெண்டு பேரும் விதைச்சதும் அவன் அவன் பக்கத்து கழனிக்காரன் கொடுத்ததும் இவன் கொடுக்காத விட்டதையும் சொன்னான், ஏபிக்காத மொத்தத்தையும். அப்போ அந்த பெரிய மனுஷன் சொன்னார், என்ன சொன்னாருன்னா, ஏண்டா ஏ- ஏண்டா முட்டாள்தனமாக செஞ்சியேடா, சூரியகாந்தி விதை வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும்போது இன்னும் வீரிய வித்து ஆகும். அவன் வந்து தாங்கிட்ட மீந்த விதைகளை தான் பக்கத்து கழனிக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தான். அங்கிருந்து வந்த அந்த பூச்சிகள் பூச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கை மூலமா திரும்பவும் அந்த அந்த வீரிய வித்தோட பூ- சூரியகாந்தி வி- வீரிய வித்தோட மகரந்தத்தை தான் இங்க கொண்டு வந்து மகரந்த சேர்க்கை பண்ணுச்சு. அதில் அவங்க அதை அவனுக்கு வீரிய வித்து கிடைச்சது.
ஆனால் நீ என்ன பண்ண, அக்கம் பக்கம் கழனிக்காரனுங்க அந்த மீந்த விதையை கொடுக்காம நீயே வச்சுக்கின. அக்கம் பக்கம் கழனிக்காரங்க அதே சூரிய விதையை அவங்க வந்து அவங்களுக்கு கிடைச்ச லோக்கல் சூரிய விதையை தான் விதை விதைச்சாங்க. அதோட மகரந்த சேர்க்கை கலப்பினம் நடந்துன்னு உன்னுடைய வீரிய வித்துல வந்து கலப்பினம் நடந்ததுனால உந்து வந்து லோ குவாலிட்டி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோதாங்க விஷயம். சுயநலத்துக்கும் பொது நலத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். மீண்டும் விவாதிப்போம்.